பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் முக்கனிகளில் ஒன்றான மாம்பழத்தின் சுவையை விரும்பாதவர்கள் யாருமில்லை. இந்தியாவில் மட்டும் 1500க்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகள் கிடைக்கின்றன. தமிழ்நாட்டில் மல்கோவா, ருமானி, செந்தூரா என நூற்றுக்கணக்கான மாம்பழ வகைகள் சுவைகளில் பேரரசிகள் என்றே அழைக்கப்படுகின்றன. இச்சுவைமிக்க மாம்பழத்தை மாதா ஊட்டாத சோற்றை மா ஊட்டும் என சிறப்பித்து கூறுவர். பூவை மட்டுமல்லாமல் பழத்தை தேடியும் வண்டுகளை வரவழைக்கும் சாமர்த்தியம் மாங்கனிக்கு உண்டு என்பதை அனைவரும் அறிவர். இப்படி நாவின் சுவைக்கும் உடலின் ஆரோக்கியத்திற்கும் காரணமான மாம்பழங்களுக்கு பெருமை சேர்க்கும் தினமாக ஜூலை 22 தேசிய மாம்பழ தினத்தை வெப்பமண்டல பழ தினமாக கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகே கலைஞர் திடலில் 31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி தொடங்கியது. இவ்விழாவை உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். பின்னர் மா போட்டி அரங்கு உட்பட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளை அமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டதோடு வேளாண்மை துறை, வேளாண் பொறியியல் துறை உட்பட பல்வேறு துறைகளின் சார்பில் 259 பயனாளிகளுக்கு 2.52 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார்.
புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம். திருமதி லலிதா அவர்களுக்கு தையல் தொழில் 3 லட்சம் ரூபாய் கடன் உதவி, 50,000 ரூபாய் மானியம், கலைஞர் கைவினை திட்டம்.
இக்கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருந்த மா போட்டி அரங்கில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி அண்டைய மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் தோட்டங்களில் விளைந்த மாங்கனிகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். அதில் ஏற்றுமதிக்கு உகந்த ரகங்களான அல்போன்சா, தோத்தாபுரி, மங்கனப்பள்ளி, செந்தூரா, இமாபசந்த், மல்கோவா, நீலம், மல்லிகா மற்றும் அர்க்கா அன்மே, ரசல் உள்ளிட்ட 167 ரக மாங்காய்கள் வைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை சார்பில் பார்வையாளர்களை கவரும் வகையில் ஏலக்காய், கிராம்பு, மிளகு, வெந்தயம், சோம்பு, பட்டாணி, ஜாதிக்காய், அன்னாச்சிப்பூ உள்ளிட்ட 14 வகையான நறுமண பொருட்களும் வைக்கப்பட்டு காண்போரை கவர்ந்திழுத்தன. பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கோலங்களும் மாட்டு வண்டிகளும் இசை கருவிகளும் வண்ண மயில்களும் அணில்களும் பறவைகளும் மாங்கனிகளால் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இது பொதுமக்களை ரசிக்க வைத்ததோடு அவைகளோடு ஏராளமானோர் புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சியின் முன்னதாக தமிழக பாரம்பரிய கலைகளான நாதஸ்வரம், கரகாட்டம், பம்பை, ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றது.
கண்காட்சி நடைபெறும் 30 நாட்களும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு அம்சங்கள், நடன நிகழ்ச்சிகள் ஆகியவை இடம்பெற இருப்பதாக விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் குமரேசனுடன் நந்தகுமார்.